பாஞ்சாலியம்மன் திருக்கருணையினாலே வெப்பாலை கிராமத்தினுடைய காவல் தெய்வமாய் விளங்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ பொன்னியம்மன் கருணையினாலும் இன்றைய மகாபாரத விரிவுரை 16வது நாள் நிகழ்வாக வீர அபிமன்யு யுத்தமும் அர்ஜுனன் சபதமும் என்ற தலைப்பில் இனிதே நிகழ்வு தொடங்குகிறது. அன்பு பெரியோர்களே, ஆன்றோர் உள்ளிட்ட மாபெரும் சபையை வணங்கி திரௌபதி அம்மன் ஆலயத்தினுடைய கோவில் தர்மகர்த்தா சமயம் கணாச்சாரி குமாரவர்க்கம் அஷீடுத்தார், ஆலயத்தின் அனைத்து காப்புதாரர்கள், உபயதாரர்கள், ஆலயத்திலே தொண்டு புரிகின்ற பக்த கோடிகள், அன்னதான வள்ளல்கள் அனைவருக்கும் வந்தனத்தை தெரிவித்து திரௌபதி அம்மன் ஆலயத்தினுடைய கோவில் அர்ச்சகர், பம்பை ஆசிரியர், ஒளி ஒளி அமைப்பாளர், மங்கள இசையாளர்கள், ராஜமேளதாரர்கள் மற்றும் தவறாத அற்புதமாக நாடகத்தை நடத்தி வரும் பழவேடு ரேணுகாம்பாள் கட்டைக்கூத்து கலைக்குழுவினர் தவறாமல் மகாபாரத காவியத்தை கேட்க உள்ளன்போடு ஆலயத்தை வருகை தந்து அமர்ந்து கேட்கின்ற அருமை பெரியோர்கள், தாய்மார்களுக்கும் ஆங்காங்கே ஒலிபெருக்கி ஒரு நிகழ்வை கேட்டுக் கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் அடியேன் வந்தனத்தை தெரிவித்து இனிதே அற்புதமான இன்றைய நிகழ்வுகள் செல்லுகிறோம். பெரியோர்களே, இன்று மாலை 6 மணிக்கு மேல் நம்முடைய திரௌபதி அம்மன் ஆலயத்திலே இந்த அக்னி வசந்த பெருவிழாவின் ஒரு சிறப்பு நிகழ்வாக திருவிளக்கு பூஜை இன்று மாலை நம்முடைய ஆலயத்திலே நடைபெறும் என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் திருவிளக்கு பூஜைக்கு வருகிற தாய்மார்கள் தங்கள் வீடுகளிலிருந்து விளக்கு மட்டும் கொண்டு வந்தால் போதும். விளக்கு, ஒரு சின்னதா தீபாராதனை தட்டு, ஒரு பூஜை மணி இருந்தா கொண்டு வரலாம். மற்ற பூஜை சாமான்கள் அனைத்தும் நம்முடைய ஆலயத்தில் வழங்குகிறார்கள். நீங்கள் வருகிற பொழுது விளக்கு, ஒரு சின்ன தட்டு, ஒரு தூப மணி, அவ்வளவுதான். மற்ற அனைத்து சாமான்களும் பூஜைக்குரிய பொருட்கள் ஆலயத்தில் வழங்குவார்கள். அனைவரும் வருகை தந்து திருவிளக்கு பூஜையிலே கலந்து கொண்டு அம்மன் அருள் பெறுமாறு கேட்டுக்கொண்டு, அற்புதமான நாளைய தினத்தில் சனிக்கிழமை மகாபாரத விரிவுரை, கர்ணன் கண்ட கருட வாகன காட்சி, கர்ண மோட்சம் என்னும் நாடகம் நாளைய தினத்தில் இனிதே நடைபெறும். நாளை மாலை 6 மணிக்கு மேல் நாட்டியாலயா வழங்கும் ஆடலும் பாடலும் சிறப்பு நிகழ்வு நாளை தினத்தில் மாலை 6 மணிக்கு நடைபெறும் என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை காலை துரியோதனன் படுகள நிகழ்வும், மாலை பாஞ்சாலியம்மன் தீமிதி விழாவும் இனிதே நடைபெறும். 3 நாள் காப்பு கட்டுகிற பக்தர்கள் தீமிதி விழாவுக்கு இன்று காப்பு அணிவிக்கணும். சந்தர்ப்பம் சரியில்லை அப்படின்னா, ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலை அப்படின்னா, நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை காலை காப்பு கட்டி தீமிதி விழாவில் கலந்து கொள்ளலாம் என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்வதோடு, ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 12 மணிக்கு நம்முடைய ஆலயத்திலே அம்மன் புடவைகள் ஏலம் விடுகிற நிகழ்வு நடைபெறும். அனைத்து தாய்மார்களும் பெரியவர்களும் வருகை தந்து கலந்து கொண்டு அம்மன் புடவைகள் ஏலம் எடுத்து அம்மன் அருள் பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு இன்றைய நிகழ்வுக்குள் செல்கிறோம் பெரியவர்களே.
முத்து மாரி இந்த சித்தும் ஏனடி, அடி முத்தாளம்மன் தேவி செஞ்ச குத்தம் என்னடி. அடி முத்து முத்து மாரி இந்த சித்தம் ஏனடி, அடி முத்தாளம்மன் தேவி செஞ்ச குத்தம் என்னடி. அஞ்சு குடக்காரி தஞ்சாவூர் மாரி, தஞ்சமென வந்தோரை தாங்குகின்ற தேவி, காத்து நிற்கும் தேவி. அடி முத்து முத்து மாரி என்ன சத்தம் ஏனடி, அடி முத்தாளம்மன் தேவி செஞ்ச குத்தம் என்னடி. வெள்ளிமலை நாயகி வேலனுக்கு தாயடி, வேம்புரதம் ஏறி வந்து வினையை தீர்க்கணும். வெள்ளிமலை நாயகி வேலனுக்கு தாயடி, வேம்புரதம் ஏறி வந்து வினையை தீர்க்கணும். நாராயணன் தங்கச்சி நல்ல முத்து மாரியே, தங்கரதம் ஏறி வந்து தாயை காக்கணும். நாராயணன் தங்கச்சி நல்ல முத்து மாரியே, தங்கரதம் ஏறி வந்து தாயை காக்கணும். என் கம்ப சத்தம் கேட்கலையோ கருமாரியே. அடி முத்து முத்து மாரி செஞ்ச குத்தம் என்னடி, அடி முத்தாளம்மன் தேவி செஞ்ச குத்தம் என்னடி. அஞ்சு குடக்காரி மங்கள தேவி, தஞ்சமென வந்தோரை தாங்குகின்ற தேவி, இந்த பம்பை காரியே இந்த வம்பு ஏனடி? அடி முத்து முத்து மாறி செஞ்ச குத்தம் என்னடி? நாராயணன் தங்கச்சி நல்ல முத்து மாறி, தங்கரதம் ஏறி வந்து நீயே காக்கணும். என் பம்பை சத்தம் கேட்கலையோ கருமாரியே, இந்த பானகமும் ருசிக்கலையோ பூமாரியே, உன் மாளிகையின் மணிக்கதவும் திறக்கவில்லையோ? அடி முத்து முத்து மாறி இந்த சித்தும் ஏனடி? அடி முத்தாளம்மன் தேவி செஞ்ச குத்தம் என்னடி? அஞ்சு குடம் காரி தஞ்சாவூர் மாறி, தஞ்சமென வந்தோரை தாங்குகின்ற தேவி. வேம்பினிலே உடையடி வைகையாறு தடையடி, சாம்பிராணி வாசத்தோடு சங்கதியே வரணும். வேம்பு எடி உடையடி வைகையாறு தடியடி, சாம்பிராணி வாசத்தோடு சங்கதியே வரணும். அஞ்சுதலை நாகினி ஆயிரம் கண்ணாயகி, முண்டக்கண்ணி மோகினி வந்து முத்தை எடுக்கணும். வெகுநிலை உடையடி வைகையாறு தடையடி, சாம்பராணி வாசத்தோடு சங்கதி வரணும். அஞ்சுதல நாயகி ஆயிரம் கண் நாயகி, முண்டக்கண்ணி மோகினி வந்து முத்தை எடுக்கணும். அடி மீனாட்சி தாயே நீ பெண்ணில்லையா? இங்கே காலங்களும் காட்சி பார்க்க கண்ணில்லையா? உன் பாளையத்து பாசமில்லையா? அடி முத்து முத்து மாரி இந்த சித்தம் ஏனடி? அடி முத்தாளம்மன் தேவி செஞ்ச குத்தம் என்னடி? அஞ்சு கூடம் மாரி தஞ்சாவூர் மாரி தஞ்சமென வந்தோரை தாங்குகின்ற தேவி, இந்த பம்பை மாரியே இந்த வம்பும் ஏனடி? அடி முத்தாளம்மன் தேவியை செஞ்ச குத்தம் என்னடி? அடி முத்து முத்து மாரி செஞ்ச குத்தம் என்னடி? அடி முத்தாளம்மன் தேவி செஞ்ச குத்தம் என்னடி? அஞ்சு கூடம் மாரி தஞ்சாவூர் மாரி தஞ்சமென வந்தோரை தாங்குகின்ற தேவி. தாயே, வெப்பாலை மக்களையும் காத்தருள வேண்டுகின்றோம். தாயே நீ வந்து அருளை தாரும் அம்மா. தாயே நீ வந்து அருளை தாரும் அம்மா. அம்மா. அடி முத்து முத்து மாரி செஞ்ச குத்தம் என்னடி? இங்கே வெப்பாலை மக்களுக்கு வந்து அருளை தாருமடி அம்மா. தாயே, கோமகனே.
பரீட்சித்து மகனே ஜனமே.